அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹதா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பகதா, அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இங்கே குழுமி இருக்கும் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவளாக என்னை கவர்ந்த இஸ்லாம்ங்கிற தலைப்புல நான் பேச போறேன். சரிங்களா? எனக்கு எப்படி இஸ்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னாக்கா, ரொம்ப ஈடுபாடா இருக்கிற பக்தியா இருக்கிற ஒரு பிள்ளையா இருந்தேன் நான். சரிங்களா? அப்ப போகும்போதே சும்மா போகும்போது வரும்போது கடவுள்னு சொன்னாலும் உடனே வணங்கக்கூடிய, இப்படி பஸ்ல போனா பல பேர் பார்ப்பாங்க. ஒரு அந்த ஸ்கூல் படிக்கிற பஸ்ல கிண்டல் பண்ணுவாங்க. நான் எங்க போறேனோ அங்கெல்லாம் ரொம்ப இப்படி இப்படி செஞ்சு என்னை கிண்டல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வணங்கக்கூடிய ஒரு சமுதாயத்துல நான் இருந்துகிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு வந்து எனக்கு அது வந்து ரொம்ப தப்பா பட்டுச்சு. அதாவது நிறையா வந்து அதுல வந்து இருக்கிற ரிக், யஜு, சாம, அதர்வன வேதங்கள் இருக்கு இல்லையா, ஹிந்துக்காக படைக்கப்பட்ட முக்கியமான வேதங்கள்னு சொல்லப்படுற வேதங்கள்ல உயர்ந்தவர்கள் அல்லாத தாழ்ந்தவர்கள் அந்த அந்த அதுல உள்ள வசனங்களை படிச்சா அவங்க காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்ன இது, ஒரு காடு வந்து எப்படி வந்து மனுஷங்களுக்கு பார்ஷியாலிட்டி பார்க்க முடியும், பாரபட்சம் பார்க்குறவன் இறைவனா இருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நான் சிந்திக்க ஆரம்பிச்சேன். பிறகு என்ன செஞ்சேன்னா, சரி இது தவறான ஒரு கொள்கையில இருந்துட்டு இருக்கோம், மனித கரங்களால் படைக்கப்பட்ட அதுக்கே வந்து மனுஷங்க உருவங்க கொடுக்குறாங்க, பிறகு அதுக்கே உயிர் வந்து எப்படி கொடுக்குறாங்கன்னாக்கா ஒரு கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு பல பல்வேறு நதியில இருந்து தண்ணியை கொண்டு வந்து தலையில ஊத்தி அப்பதான் உயிர் வருதுன்னு சொல்றாங்க. அப்போ மனுஷனுக்கு வந்து இறைவன் உயிர் கொடுக்கணுமா இல்ல இறைவனுக்கு மனுஷன் உயிர் கொடுக்கணுமா அப்படின்னு நான் சிந்திக்கிறேன். அப்படி சிந்திக்கும் போது இது தவறான கொள்கையில இருக்கிறோம், இது கட இறைவனுங்கிறவன் பார்ஷியாலிட்டி பார்க்க மாட்டான். அப்ப நம்ம இதுல இருந்து என்ன இன்னொரு கொள்கைக்கு போலான்னாக்கா கிறிஸ்துவத்தை பத்தி படிக்கிறேன். அதுல வந்து எனக்கு கொஞ்சம் ஈடுபாடுனா ஜாஸ்தியா வருது. ஓகே, இது வந்து நல்லா இருக்கு, இதுல வந்து காடு வந்து நிறைய மக்களுக்கு வந்து நல்லதை போதிக்கிற மாதிரி இருக்கு பைபிள்ல, இறைவாச அதாவது பைபிள்ல இருக்கிற வசனங்கள்லாம் வந்து சமாதானத்தை வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு இருக்கும் போது அதுலயும் ஒரு வசனம் வருது. அதுல இருக்கிற அந்த பைபிள்ல இருக்கிற வசனங்கள்ல வந்து இஸ்ரேலுக்கு தவிர பாக்கி அதான் நாய்களுக்கு தூக்கி போடாதீங்கிற மாதிரி ஒரு வசனம் வரும் அதுல. அப்போ அதுல என்ன அல்ல அதுலயும் என்ன சொல்றாங்கன்னா அதுலயும் பார்ஷியாலிட்டி இருக்கு. அதே சமயத்துல இறைவனுங்கிறவன் தன்னா முன் வந்து தன் பிறரோட பாவத்துக்காக என்ன செய்யணும், மரணிக்கணும். ஆனா இயேசுங்கிறவங்க தான் மரணிக்கும் போது ஏலி ஏலி லாமா சபத்கிலானி, இறைவா இறைவா என்னை ஏன் கைவிட்டீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிறகு என்ன சொல்லுவாங்கன்னா இறைவனுங்கிறவ எல்லாரையும் தன்னுடைய நேசகுமாரன் அப்படின்னு தான் பைபிள்ல சொல்றாங்க. எப்படின்னாக்கா ஆபிரகாம்ல இருந்து சாலமன்ல இருந்து தாவீதுல இருந்து எல்லாரையும் என்ன சொல்றாங்க, தன்னுடைய நேசகுமாரன் சொல்றாங்க. அப்ப இயேசுவை மட்டும் அவங்க நேசகுமாரன் சொல்லல, அவங்க இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர் அப்படிங்கிறத நான் விளங்கிக்கிறேன். பிறகு இது நான் என்ன நான் படிச்சு முடிச்சுட்டு டுவெல்த் நான் போகும்போது ஆஹ் கும்பகோணத்துல கிரைஸ்த கிங்னு ஒரு ஸ்கூலு, அங்க எங்க அக்கா டீச்சரா இருக்காங்க. அங்கதான் நாங்க வந்து சர்ச்சுக்கு போவோம். போகும்போது ஒரு ஒருத்தவங்க எளிமையா இருக்காங்க, ஒரு மனிதர், சாதாரண ஒரு கைலி சாதாரண ஒரு சட்டை போட்டு சைக்கிள்ல வந்து என்னோட கடையில அக்கௌண்ட்ஸ் பார்க்கணுமா, ஒர்க் இருக்கு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி என்ன பார்க்கலாம், எனக்கு வந்து யோசனையா இருந்துச்சு. பிறகு சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போனா அங்க ஒரு வச ஒரு வந்து ஒரு வசனம் எழுதி போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்கன்னா, மோசடி இல்லாத வியாபாரம் இஸ்லாத்தில் ஓர் இறை வணக்கமாகும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. என்னடா முஸ்லிம்ஸ் எல்லாம் பத்தி நம்ம தப்பா தானே நமக்கு புகுத்தி இருந்தாங்க, தீவிரவாதிங்க, வரதட்சணை வாங்கக்கூடியவங்க, அதாவது வந்து எப்படின்னா பெண்களை வந்து ரொம்ப மோசமா நடத்தக்கூடியவர்கள், இப்படி தவறான புரிதல் தான் வந்து இஸ்லா இஸ்லாமியர்களை பத்தி நான் முஸ்லிம் மத்தியில பரவலான கருத்து இருக்கு. இந்த கருத்துக்கு ஆப்போசிட்டா இருக்காங்க. அவங்க போட்டிருக்க கருத்து, அவங்க நடைமுறை வாழ்க்கையை நான் பாக்குறேன், ரொம்ப வித்தியாசம். மகர் கொடுத்து திருமணம் முடிக்கிறாங்க, ஒரு பொட்டு நகை ஒரு துணி கூட வாங்காம அவங்களுக்கே எல்லா துணிமணியும் கொடுத்து நகை கொடுத்து திருமணம் முடிக்கிறாங்க. நான் கேக்குறேன், என்ன இது இஸ்லாமியர்ல இப்படி இருக்க மாட்டாங்களே, இருநூறு பவுனு முந்நூறு பவுனுலாம் சொல்றாங்க, நீங்க என்ன இப்படி வித்தியாசமா இருக்காங்க அப்படின்னு எனக்கு யோசிக்கிறேன். அப்போ அவரு பைபிள்ல இருந்து நிறைய வசனங்களை எனக்கு எடுத்து சொல்றாங்க. மா இந்த மாதிரி வந்து பைபிள்ல எந்த இடத்துலயாவது இயேசு தன்னை கடவுள்னு சொல்லியிருக்காங்களா? ஒரு இடத்துல நீ நல்லவனே நல்லவனே அப்படின்னு கூப்பிடும்போது என்னை நீ நல்லவன் என்று சொல்வானேன், பிதா ஒருவனை தவிர ஒருவனும் நல்லவன் இல்லையே அப்படின்னு இறைவன் வந்து அதாவது இயேசு வந்து சொன்னதா ஒரு கருத்து வருது. தன்னை நல்லவன் சொன்னதே பொறுத்துக்காத ஒரு தூதர் அவங்கள போய் நம்ம கடவுள்னு ஏத்துக்கிட்டா எப்படி வந்து அவங்க பொருந்திக்குவாங்க அப்படின்னு கேக்குறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஸ்ட்ரகிள் வந்து ஒன் இயர் கிட்டத்தட்ட போகுது. அவருக்கு எனக்கு போராட்டமா இருக்கு. என்னன்னா நான் சொல்றதா கரெக்டான கொள்கையில இருக்கேன், நீங்க தவறான கொள்கையில இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகள் போயிட்டே இருக்கு.
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுடைய நேர்மை, அதாவது சட்டத்துல அல்லாஹ் சொல்ற சட்டப்படி ரசூலா சொல்ற ஹதீஸ் அடிப்படையில அவங்க வாழ்க்கை தரங்களை ஒரு சில விஷயங்களை பாக்குறேன். ஒரு பை நிறைய நகை பணம் இதெல்லாம் கிடக்குது. ஒரு சாதாரண மனுஷன் நம்மளே நாங்களே என்ன நம்மள என்ன செய்வோம், சபலப்பட்டு போவோம், அதை நம்ம எடுத்துக்கிட்டுறணும் அபகரிச்சுக்கிட்டுறணும்ட்டு. ஆனா அந்த மனிதர் அதை கொன்று போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சு உரியவங்கள்ட்ட ஒப்படைக்கிறாங்க. இவங்க நோ நேர்மையை பார்த்து நான் வியந்து போறேன். யா அல்லா, என்னடா அல்லா இப்படிலாம் என்ன இப்படி இருக்காங்களே, இப்படிலாம் கூட மனுஷங்க இருப்பாங்களா, அப்ப இப்படி ஒரு ஒரு கூட்டம் இருக்கு போல இருக்கு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறேன். அப்பதான் அவங்க சத்திய கொள்கைய கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிந்திக்க கூடியவர்களுக்கு மட்டும்தான் இஸ்லாம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப இதை சொல்லும் போது நான் ஒண்ணு ஒண்ணா யோசிக்கிறேன். அல்லாஹ் வந்து பைபிள்ல ஒரு வார்த்தை வருது, இது வந்து அதாவது இந்த வசனங்களை தூக்கி நாய்களுக்கு போடுற மாதிரி மனுஷங்களுக்கு எல்லாருக்கும் கிடையாதுன்ட்டு. ஹிந்துஸோட வேதத்துல ரீக் யஜுர் சாம அதர்வன வேதங்கள்ல காதுல இதை கேட்டாலே நீ ஈயத்தை காய்ச்சி ஊத்துன்னு சொல்லுது. ஆனா குரான்ல வந்து மனுஷன் சிந்திக்கிறானா அவனுக்கு இஸ்லாம். யார் நல்லா சிந்திச்சு இது எப்படி உருவானுச்சு, இது தன்னா உருவாகாது, இதை படைச்சவன் ஒருத்தவன் இருக்கான், அதே போல படைச்சவன் நம்மள மாதிரி வந்து நம்ம விருப்ப உருவத்துக்கு இருக்க மாட்டான், அவன் நம்ம யோசிக்கிறதுக்கு அப்பாற்பட்ட ஒரு அழகான உருவத்துல இருப்பான், அவன் வந்து நம்ம இந்த உலகத்துல பார்க்க முடியாது, நம்ம நல்ல அடியார்களா இருந்தா மறுமையில பார்க்கலாம். இதெல்லாம் வந்து படிக்கடி படிச்சுட்டு இருக்கேன். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்க அத்தா சொன்னாங்க, நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட புதுசுல என்னை வீட்டை விட்டு மூணு தடவை அடிச்சு தரத்தி விட்டாங்க. நான் என் திக்கு தெரியாம ரோட்ல போய் நின்று இருக்கேன். அப்படி நான் ரோட்ல எங்கேயோ போய் நிக்கும் போது எங்க அக்கா அங்க எல்லாம் அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருப்பான். எங்க அக்கா அழைச்சி எங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. எனக்கு இந்த மார்க்கத்தை எத்தி வச்சாங்க இல்லையா, அவங்க வீட்டுல அழைச்சிட்டு போய் ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் கிட்டத்தட்ட வச்சிருந்தாங்க. இப்படி நிறைய ஸ்ட்ரகிள், ஒரு பொம்பளை பிள்ளையா அவ்வளவு பிரச்சனை தெருவுக்குள்ள. என்னன்னா போனாலும் இஸ்லாத்துக்கு போன போய் போய் ஹிந்துக்கு போனாலுங்க, இப்ப கிறிஸ்தவத்துக்கு போனாலுங்க, இப்ப வந்து கிறிஸ்டியான இது முஸ்லீமுக்கு போயிட்டாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வீட்டுக்கு தாவா பண்ண வர்றவங்க எல்லாம் சொல்லி தவறான பேர்ல என்ன அழைச்சாங்க. ஏண்டி நடுத்தருவுல இருந்துகிட்டு விபச்சாரம் புரியுறீங்க, ஒரு ஓரமா போய் இருந்து செய்யுங்க. இஸ்லாத்துக்கு போனது நிமித்தம் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு என்னெல்லாம் மன நோகடிக்கிற சொற்கள் எல்லாம் சொல்ல முடியுமோ அவ்வளோ சொற்களையும் சொல்லி சொல்லாண்டலையும் ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க. இதுல அதுக்கு பிறகு வந்து என்ன செஞ்சாங்கன்னா, எங்க அத்தா அம்மா வந்து வந்தாங்க. ஒரு இயர் கழிச்சு என்கிட்ட வந்து கேட்டாங்க, நம்ம உற்றார் உறவினர்லாம் நம்மளை வெறுக்கிறாங்க, நம்ம பக்கத்து வீடு அடுத்த வீடு எய்த்த வீடுலாம் நம்மள்ட்ட பேச மாட்டேங்கிறாங்களா, நம்மள ஒதுக்கி வைக்கிறாங்க, நீ நம்ம இதுல இருக்கிறது நமக்கு உறவே இல்லாம போற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த அளவுக்கு என்ன வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்க. நான் ஒரு கொஸ்டின் கேட்டேன், உங்களுக்கு வந்து உங்க பொண்ணு வேணுமா இல்ல உங்க உற்றார் உறவினர் வேணுமா அப்படின்னு சொல்லி அத்தாவை கேட்டேன். அப்ப அம்மாவும் அத்தாவும் யோசிச்சு பார்த்துட்டு என் பிள்ளை நல்ல வழியை தான் தேர்ந்தெடுக்கும், கரெக்டா தான் செய்யும் அப்படின்னு எல்லாம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த ஸ்ட்ரகிள் சில காலங்கள் போணுச்சு, ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு மேல போச்சு. பிறகு வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்ட பிறகு எங்களுக்கு அங்க வந்து ஓதுறதுக்காக போயிருந்தோம், ஃபேமிலியா போயிருந்தோம். அங்க போயிட்டு எல்லாம் ஓதிட்டு இருந்தோம். அங்க வந்து எங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப முடியாம போயிடுச்சு. முடியாம போக காட்டிலையும் அத்தா, அம்மா, தங்கச்சி அவங்க மூணு பேரும் வந்து வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாங்க. வந்துட்டு அத்தா வந்து இங்க மண்ணடியில வந்து ஓதுனாங்க. சிஸ்டர் பிறகு வந்து இங்க அன்னூர் இஸ்லாமிய கல்லூரின்னு கும்பகோணத்துல ஒரு கல்லூரி இருக்கு, அங்க அங்க ஓதுனாங்க. நான் காயல்பட்டினத்துல படிச்சுட்டு பிறகு வந்தாலும் ஊர்ல மறுபடியும் அதே பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படின்னா, போய் இஸ்லாத்துக்கு போயிட்டாங்க, நிறைய பவுன் போட்டு கட்டி கொடுத்தாதான் கட்டி கொடுக்க முடியும், இல்லைன்னா இவங்களுக்கு பொண்ணுலாம் எடுக்கலாம் வரமாட்டாங்க. இந்த மாதிரி நல்லா சொன்னா, அதாவது என்னை விட சின்ன பிள்ளைங்களுக்குலாம் கல்யாணம் ஆகுது, எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு அவ்வளோ பிரச்சனை. எங்க அம்மா சொல்லிட்டு அப்படி அழுதுகிட்டு இருந்தாங்க. அல்லாவே என்ன என்னம்மா இந்த மாதிரி வந்து இப்படி நடந்துகிட்டு இருக்கு. நான் மார்க்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு நான் முஸ்லீம்னா நிறைய மா வரன் வந்துட்டு இருந்துச்சு. இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் வரன் வரல, ரொம்ப லேட்டாக காட்டிலையும் மனசோர்வுக்கு ஆளானாங்க என்னுடைய பெத்தவங்க. பிறகு வந்து அல்லாட்ட கையேந்தி கேட்டோம். அல்ஹம்துலில்லாஹ்னு எனக்கு ஒரு கணவர் கிடைச்சாங்க. என் கூட மதரசால படிச்ச ஒரு சகோதரி, அவங்களுடைய அண்ணன் அவங்க மகர் கொடுத்து என்ன திருமணம் முடிச்சுக்கிட்டாங்க. இஸ்லாம் வந்து ஒரு எப்படின்னா, அல்லாஹுவை நோக்கி அழைத்து நல்லறங்கள் செய்து நான் முஸ்லீம் என்று கூறிக்கொள்பவனை விட அழகிய சொல்லை கூறியவன் யார் அப்படின்னு அல்லாஹ் குரான்ல கேட்கிறான். நம்ம அந்த மாதிரி எல்லாருமே அல்லாஹ்வுக்காக அல்லாஹ் மட்டும் வணங்கக்கூடிய, அல்லாஹ் சொல்றான் குரான்ல, நான் நாடியோரை எதை வேணாலும் மன்னிப்பேன், எனக்கு இணை வைப்பதை நான் ஒரு காலம் வைக்க மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்றான். இணை வைக்கிறதுனா என்னன்னா, ஒரு தாயத்தையோ கயிறையோ கல்லையோ மண்ணையோ இறைவனுக்கு நிகரா, அவன் எப்பேற்பட்ட புகழுக்குரியவன், நமக்கு சமமான நம்ம மூளைக்கு தோன்றா மாதிரி அவனுக்கு உருவமாயிடுச்சு. நம்ம வணங்குறத இறைவன் வண விரும்புறதே இல்லை, அதை ரொம்ப வெறுக்கிறான். நான் எல்லா எந்த பாவத்தை வேணாலும் மன்னிச்சிடுறேன், இந்த பாவத்தை மட்டும் உங்களுக்கு நான் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்றான். நம்ம எல்லாம் ஒன்றுபட்ட முஸ்லீமா இன்ஷா அல்லாஹ் ஒரே இறைவனை வணங்கக்கூடியவர்களா வாழ்ந்து இன்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு துவா செஞ்சவளாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.